செஞ்சுரி செய்திகளை தொடரலாம். சுற்றுலா பயணிகளுக்கு ஆன்மீகம், வரலாறு மற்றும் நவீன வாழ்வின் அனுபவங்களை நேரில் கண்டுகளிக்க முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கும் கம்போடியாவில் தண்ணீரில் வாழும் மீனவர்கள் வசிக்கும் பகுதியை சுற்றுலா தலமாக மாற்றியுள்ளது அந்நாட்டு அரசு. சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வரும் மிதக்கும் வீடுகள் அமைந்த சுற்றுலா தலத்தின் சிறப்பு அம்சங்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
Cambodia என்றாலே நாம் நினைவுக்கு வருவது உலகின் மிகப்பெரிய கோவிலான அங்கோர்வாட் கோவில். மெகாடோன்லே சாப் ஏரி, அழகான கடற்கரைகள், தனித்துவமான கெமர் கலாச்சாரம், மெகாங் நதி என அடுக்கிக் கொண்டே போகலாம். Cambodia நாட்டின் முக்கிய நகரங்களில் ஒன்றான சியாம்ரிப் அருகில்தான் அங்கோர்வாட் கோவில் உள்ளது. இந்த கோவிலை சுற்றி 9ஆம் நூற்றாண்டில் தமிழர்களின் வரலாறோடு இணைந்து கட்டப்பட்ட பல்வேறு பழமையான கோவில்களும் அமைந்துள்ளது. அதே சமயத்தில் இயற்கை ஆர்வலர்களை மீண்டும் மீண்டும் பார்க்க தோன்றும் ஒரு இடமாக நன்னீர் ஏரியில் மிதக்கும் வீடுகள், கடைகள், மருத்துவமனைகள், காவல் நிலையங்கள் என பல்வேறு கட்டமைப்புகள் இருந்து வருகிறது. சியாம்ரிப் நகரிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில்தான் டோன்லே சாப் ஏரி உள்ளது. இங்குள்ள குடியிருப்புகள் வருடத்தில் 8 மாதங்கள் நீரில் மிதப்பதாக கூறப்படுகிறது. தண்ணீரில் மிதக்கும் வீடுகளை சுற்றுலா தலமாக மாற்றிய கம்போடிய அரசு அப்பகுதியில் வாழும் மீனவ மக்களுக்கு தேவையான குடிநீர், மின்சார வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து அதனை சுற்றுலா தலமாக்கி வெளிநாட்டிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் ஒரு இடமாக அதனை மாற்றியுள்ளது. தண்ணீரில் மிதக்கும் வீடுகளை கண்டுகளிக்க கம்போடிய அரசு சுற்றுலா படகுகளை கொண்டு ஏரியில் உள்ள பகுதிகளை பார்வையிட ஏற்பாடுகள் செய்துள்ளது. இதற்கு நுழைவு கட்டணமாக ஒரு நபருக்கு அமெரிக்க டாலர் மதிப்பில் சுமார் $12 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நுழைவு சீட்டை பெற்றுக்கொண்டு அங்குள்ள சுற்றுலா படகுகள், 2 மாடி படகுகள் என விருப்பத்திற்கு ஏற்ப குழுவாகவும் தனியாகவும் சென்று சுமார் 1 மணி நேரம் ஏரியை சுற்றி வரலாம் என தெரிவிக்கின்றனர் சுற்றுலா பயணிகள்.
தமிழ்நாட்டிலிருந்து இங்கே வர்றதுக்கு நம்ம இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய கலாச்சார தொடர்புகள் இருக்கு. இங்கே உலகத்திலேயே மிகப்பெரிய கோயிலான அங்கோர்வாட் கோயில் இருக்கு. இது மாதிரியான சுற்றுலா தலங்கள்லாம் இங்கே மிதக்கும் ஏரி, இந்த ஏரியில நிறைய வீடுகள் மிதக்கும் வீடுகள் கட்டியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு நம்ம தமிழ்நாட்டில் தெரியல. அவங்க எல்லாரும் வந்து இந்த இடத்த சுற்றி பார்க்கணும்னு விரும்புகிறோம். அந்த கோயில்கள், இந்த இடங்கள், அதோட விலை ரொம்ப குறைவு. இங்கே மக்கள் ரொம்ப பணிவான மக்கள், குற்றம் விகிதம் வந்து ரொம்ப குறைவு, பாதுகாப்பான நகரம். அதனால சியாம் ரீப் கம்போடியாவுக்கு எல்லோரும் வாங்க தமிழ்நாட்டில் இருந்துட்டு.
குறிப்பாக காலை மாலை நேரங்களில் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமமாகும் நிகழ்வு பார்ப்பதற்கு மிக ரம்மியமாகவும், ஒரு கடலில் சூரியன் உதிப்பதும் மறைவதும் காண்பதற்கு பிரம்மாண்டமாகவும் இருக்கும். இதனை படகு மூலம் சென்று பார்த்துவிட்டு அந்த பகுதியில் இருக்கும் மிதக்கும் உணவகத்தில் அமர்ந்து உணவருந்தினால் பொழுது இனிமையாக கழியும் என சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றனர்.
இது வந்து வேற ஒரு உலகத்துக்குள்ள வந்த மாதிரி இருக்கா, குட்டி ஒரு உலகம் இருக்கு அப்படின்னு. ஏன்னா மழை பெஞ்சாலே நம்ம வந்து மழையை திட்டிக்கிட்டு அந்த தண்ணிக்குள்ள நம்மளால எப்படா வந்து வெளியே போவோம்னு இருப்போம். ஆனா இவங்க வந்து அந்த தண்ணியிலே வாழ்றாங்க. அது ரொம்ப அவங்க சமைச்சு சாப்பிடுறதா இருக்கட்டும், உள்ளே வந்து கடை இருக்கு, மருத்துவமனைகள் இருக்கு, எல்லாமே பள்ளிக்கூடங்கள் கூட அவங்களுக்கு வந்து இங்க எல்லாமே ஒரு கத்துக்கிறாங்க.
இந்த ஃப்ளோட்டிங் வில்லேஜ் பார்க்கும்போது உலகத்திலே வந்து வெனிஸ் நகரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஆனா உலகம் ரொம்ப பெருசுன்னு நம்ம நினைச்சதை விட இந்த இடத்துக்கு வந்து பார்த்தாதான் மக்கள் எப்படி இருக்காங்க, உலகம் எவ்வளவு பெரியதுன்னு தெரியுது. இவங்களோட வாழ்வாதாரம் பாத்தீங்கன்னா இங்க மீன் பிடித்து இதை வந்து விற்பனை செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் இது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு போட் வச்சிருக்காங்க. ஒரு புது உலகத்துக்கு போன மாதிரி ஒரு எனக்கு ஃபீல் இருக்கு.
ரம்மிய காட்சிகள், வரலாற்று இடங்கள், பழங்கால கோயில்கள் என அனைத்தின் கலவையாக உள்ள கம்போடியாவில் காண்போரை கவரும் மிதக்கும் வீடுகள் வாழ்நாளில் ஒரு முறையாவது பார்த்து அனுபவிக்க வேண்டிய சுற்றுலா தலம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. jaya plus செய்திகளுக்காக Cambodia நாட்டிலிருந்து ஸ்ரீதருடன் செய்தியாளர் இளவரசன்.